Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சொட்டு கூட நெய் எண்ணெய் இல்லாமல் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி. வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. நான் வெள்ளை அவல் தாங்க சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் சிகப்பு அவல்லையும் செய்யலாம், இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இது மாதிரி ஒரு ஃப்ரை பேனில் மாற்றிக்கங்க. எதில் நீங்கள் செய்கிறீங்களோ அதில் அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதில் திக்காக அரைச்ச தேங்காய் பால், நான் ஒரு மூடி தேங்காய், நல்லா பெரிய மூடி தேங்காவை நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மூணு கப் அளவுக்கு தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கங்க. ஒன்றரை கப் அளவுக்கு அவல் சேர்த்தும் அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கங்க. இதில் நம்ம தண்ணிலாம் சேர்க்க போகிறதில்ல, வெல்லமும் காய்ச்சி சேர்க்க போகிறதில்ல. திக்கான தேங்காய் பால் சேர்த்து தான் இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை துக்கலாக காட்டும். சேர்த்துட்டு இதை நல்லா இது மாதிரி விஸ்கால கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. கலக்க பார்த்தே நல்லா தேங்காய் பாலை அவல் பொடி உறிஞ்சி கொஞ்சம் திக்காயிடும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கைவிடாமல் கலந்துக்கங்க. பாருங்கள், தேங்காய் பால் எல்லாத்தையும் அவல் பொடி உறிஞ்சி கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யுங்க. கரெக்டான டெக்ஸ்சரில் கிடைக்கும். பாருங்கள், நல்லாவே திக்காக எடுத்து இப்போ இதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. அல்வானா கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒன்றே கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக தேவைன்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்திங்கனாலே கரைஞ்சி நல்லா இலகி வரும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் தண்ணியான பதத்துக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து கொதி வர பார்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை அப்படியே ஒரு கிட்டில் போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் மேலெல்லாம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இடையில ஒரு ரெண்டு முறை கலந்து விடுங்க. இப்போ திறந்துட்டு கலந்து பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுனால இதில் துளி கூட நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. தேங்காய் பால்லே எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா திக்காக பேனில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண முந்திரி பாதாம், உங்களுடைய ஃப்ளேவர் எந்த நட்ஸோ நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆகிடுத்துங்க. இது மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த பதம் தான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து பவுலில் மாற்றிக்கங்க. நீங்கள் பவுலில் கூட நெய்யோ எண்ணெயோ தடவ தேவையில்லை, அப்படியே சேர்த்துடலாம். இதில் இருக்க எண்ணெயே உங்களுக்கு கரெக்டாக ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். நான் கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன், இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி ரவுண்டான பிளேட் இல்லை டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் ஊற்றி அப்படியே நல்லா ஆற விட்டுடுங்க. அதில் கொஞ்சமாக எள்ளு தூவிக்கங்க. எள்ளோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் சாப்பிட பார்த்து. பாருங்கள், வானொலி ஒட்டவே இல்லை. இப்போ இதை அப்படியே நல்லா ஆறி செட் ஆகட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இது மேலேயும் கொஞ்சம் விருப்பப்பட்டிங்கன்னா எள்ளு தூவிக்கங்க. சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நல்லா ஆறின பிறகு எடுத்து இதை அப்படியே பிளேட்டில் திருப்பிக்கங்க. நல்லா செட்டாக எடுத்து இப்போ பிளேட்டில் திருப்பினிங்கன்னா ஈஸியாக வரும். வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் மூணே பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல சாஃப்டான ஸ்வீட் அல்வா ரெடியாக எடுத்துங்க. இப்போ இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கங்க. நீங்கள் கத்தியாலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்து பரிமாறி பாருங்கள். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடும். அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டியான அல்வா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.